මගේ තමයි නැත්තම් උඹලගේද මේක?
මේ ගවර්න්මන්ට් බස්
ආණ්ඩුවේ.
பாடசாலை மாணவர்களை பலவந்தமாக பேருந்திலிருந்து இறக்கிய நடத்துனரின் கேவலச் செயல், அமைச்சர் எடுத்த அதிரடி முடிவு. அரச அலுவலகத்தில் அடாவடியில் ஈடுபட்ட நபர், அலறி அடித்து ஓடிய அதிகாரிகள், தென்னிலங்கையில் பரபரப்பு. பிறப்பதற்கு முன்பே நான் அரசியல்வாதி. 50 ஆண்டுகள் அரசியலில் முதல் முறை மக்கள் முன் தட்டு தடுமாறிய ranil. ஃபெராரி கார் லைசன்ஸ் வைத்திருந்தவர் விபத்துக்குள்ளானது எப்படி? ரணிலின் மூக்குடைத்த அநுரவின் அமைச்சர், சர்ச்சைக்குள்ளாகும் அண்மைய சம்பவம். திடீரென காங்கேசன்துறைக்கு ஆளை அனுப்பிய anura, 35 வருடங்களின் பின் விடிவு கிடைக்குமா? இலங்கை கடைகளில் சூட்சுமமாக திருடும் வெளிநாட்டு தம்பதிகள், சிக்கியது காணொளி, மக்களே அவதானம். தொடரும் மனித யானை மோதல்கள், வீடுகளில் பயன்தரு மரங்கள் துவம்சம், கண்டுகொள்ளாத அதிகாரிகள். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்தாரிகள் முதல் நாள் இரவு தங்கியிருந்த இடம் முதல் அனைத்தும் எனக்கு தெரியும், அனுரவிடம்தான் அம்பலப்படுத்துவேன், மீண்டும் சர்ச்சையை கிளப்பும் தேரர். யூடியூப் பார்த்து துப்பாக்கி தயாரித்த இருவர், அதிரடி காட்டிய போலீசார். தொடர்ந்தும் வெள்ளத்தால் பெரும் ஆபத்தில் தமிழர் பகுதி, இராணுவத்தினரின் உதவியால் காப்பாற்றப்படும் பரிதாப நிலை. கனடாவிலிருந்து தமிழர்கள் உட்பட பெருமளவானோர் அதிரடியாக நாடு கடத்தல். கனடா செல்ல நினைப்போரே, இது உங்களுக்கான செய்தி. நிறம் மாறப்போகும் நிலவு, மக்களுக்கு கிடைக்கும் அரிய வாய்ப்பு. பாடசாலை மாணவர்களை பேருந்திலிருந்து இறக்கிய இலங்கை போக்குவரத்து சபையின் ஹட்டன் பேருந்து நடத்துனர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். பருவச்சீட்டுடன் சென்ற குறித்த மாணவர்களை பேருந்து நடத்துனர் பேருந்திலிருந்து இறக்கும் காணொலி ஒன்று சமூக வலைத்தளங்களில் பரவி வருகிறது. குறித்த நடத்துனர் மாணவர்களை பேருந்திலிருந்து இறக்கியது மட்டுமல்லாமல் இது என்னுடைய பேருந்து என்று கடுந்தொனியில் கூறியுள்ளார். இந்த விடயம் தற்போது முக்கிய பேசுபொருளாக மாறியுள்ளது. இந்த நிலையில் இது தொடர்பில் நாடாளுமன்றில் கருத்துரைத்த போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க குறித்த பேருந்து நடத்துனருக்கு எதிராக ஒழுக்காற்று விசாரணைகள் நடத்தப்பட உள்ளதாக தெரிவித்துள்ளார். அத்துடன் அவரை பணியிடை நீக்கம் செய்வதற்கு அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன்படி அவருக்கு எதிராக விசாரணைகள் நிறைவடையும் வரையில் அவரை மீண்டும் பணியில் இணைத்துக் கொள்ளாதிருக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். அம்பாந்தோட்டையில் உள்ள அரசு அலுவலகம் ஒன்றிற்குள் திடீரென நுழைந்த நபர் ஒருவர் அங்கிருந்த பொருட்களை அடித்து உடைத்து சேதப்படுத்திய சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இது தொடர்பான காணொலி சமூக வலைத்தளங்களில் எங்கும் அதிகமாக பகிரப்பட்டு வருகின்றன. குறித்த அலுவலகத்திற்குள் நுழையும் நபர் அங்கிருந்த ஒரு கதிரையை எடுத்து தாக்குதல் நடத்தியுள்ளார். இதன்போது அங்கிருந்த அரசு ஊழியர்கள் கடும் பயத்துடன் அலறியடித்துக் கொண்டு ஓடுவது போன்ற காணொலி வெளியாகியுள்ளது. யாரென்றும் எதற்காக இவற்றை செய்கின்றீர்கள் என கேட்டு முன்வரும் ஊழியர்களையும் அந்த நபர் தாக்க முற்படுகிறார். எனினும் ஏன் எதற்காக இந்த தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றது மற்றும் இதன் பின்னணி மற்றும் சம்பவத்திற்கான காரணம் என்ன என்பது தொடர்பான முழுமையான விவரங்கள் எதுவும் இதுவரை வெளியாகவில்லை.
50 ஆண்டுகளுக்கும் மேற்பட்ட அரசியல் வரலாற்றில் முதன்முறையாக சர்வதேச ஊடகம் ஒன்றின் கேள்விகள் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை திணறடித்துள்ளன. ரணில் விக்ரமசிங்க உலக தலைவர்கள், உலக அமைப்புகள் மற்றும் சர்வதேச ஊடகங்களை கையாள்வதில் கைதேர்ந்தவர் என பெயர் பெற்ற ஒருவர். இவ்வாறிருக்க அரகலய போராட்டம், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் மற்றும் உள்நாட்டு யுத்தம் தொடர்பான சர்வதேச ஊடகத்தின் கேள்விகளுக்கு ரணில் பதிலளிக்க முடியாமல் திணறுவதை அவதானிக்க முடிந்தது. இது தற்போது பெரும் சர்ச்சையாகவும் பேசும் பொருளாகவும் மாறியுள்ளது. குறித்த நேர்காணலின் போது ஐரோப்பிய ஒன்றியம் வேறு சில அமைப்புகளுக்கு நிதி வழங்கி தன்னை ஜனாதிபதி பதவியிலிருந்து அகற்றுவதற்கு முயற்சித்ததாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அதே ஐரோப்பிய ஒன்றியம் பொருளாதாரத்தில் வீழ்ச்சி கண்ட இலங்கையை மீட்டெடுத்ததற்காக தன்னை பாராட்டியதாகவும் அவர் கூறியுள்ளார். சர்வதேச ஊடகம் ஒன்றின் நேர்காணலில் கலந்து கொண்டு பதிலளிக்கும் போதே அவர் இந்த விடயங்களை குறிப்பிட்டுள்ளார். காலி முகத்திடலில் போராட்டக்காரர்களை இராணுவத்தை கொண்டு அடக்கிய நீங்கள் எவ்வாறு மக்கள் நண்பனாக முடியும் என நேர்காணலில் ஒலிபரப்பாளர் ரணிலிடம் ஒரு கேள்வியை எழுப்பியுள்ளார். மேலும் ஐரோப்பிய ஒன்றியம் போராட்டக்காரர்களை கையாண்ட விதம் தொடர்பில் ரணிலை விமர்சித்திருந்ததையும் ஒலிபரப்பாளர் சுட்டிக்காட்டினார். இதற்கு பதிலளித்த ரணில் ஐரோப்பிய ஒன்றியம் இரட்டை நிலைப்பாட்டை கொண்டது என விமர்சித்தார். மேலும் போராட்டக்காரர்களில் சிலர் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை கொன்றமையினாலேயே பாதுகாப்பை பலப்படுத்தியதாக அவர் கூறினார். இதன் பின்னர் ஐரோப்பிய ஒன்றியத்தின் மீது உங்களுக்கு வெறுப்பு உள்ளதா என கேட்டபோது இல்லை, ஒன்றியத்தை நான் இன்னும் விரும்புகிறேன் எனவும் அவர் பதிலளித்துள்ளார். இதேவேளை 2023ஆம் ஆண்டு தேர்தலை நடாத்த முடியாமல் போனதுக்கு என்ன காரணம் என கேட்கப்பட்ட கேள்விக்கு எங்களிடம் தேர்தலை நடத்துவதற்கு பணம் இருந்திருக்கவில்லை எனவும் அவர் தெரிவித்தார். தொடர்ந்து மறைந்த முன்னாள் பிரித்தானிய மகாராணியினதும் முன்னாள் ஜப்பான் பிரதமரினதும் இறுதிச் சடங்கிற்கு செல்ல மட்டும் உங்களிடம் பணம் இருந்தது என ஒலிபரப்பாளர் விமர்சித்திருந்தார். அதற்கு பதிலளித்த ரணில் அவை 2022ஆம் ஆண்டிற்கான செலவுகள் எனவும் தேர்தல் 2023ஆம் ஆண்டிற்கான செலவும் எனவும் சுட்டிக்காட்டினார். இதன் பின்னர் முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்சவின் பிறந்த தின கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டமை குறித்து கேட்கப்பட்ட கேள்விக்கு அதில் ஒன்றும் தவறில்லை எனவும் ரணில் பதிலளித்துள்ளார். மாலைதீவுக்கு தப்பிச் சென்ற முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச இலங்கைக்குள் மீண்டும் அனுமதிக்கப்பட்டமை குறித்தும் இதன்போது கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதிலளிக்கையில் கோட்டபாய மீது எந்த ஒரு குற்றச்சாட்டும் இருந்திருக்கவில்லை, எனவே அவரை நாட்டிற்குள் அனுமதிக்காமல் இருப்பதற்கு நான் சர்வாதிகாரி இல்லை என ரணில் தெரிவித்தார். ராஜபக்சர்களின் துணையுடன் தான் உங்களுக்கு ஜனாதிபதி பதவி கிடைத்தது என கூறப்பட்டமைக்கு பல தமிழ் எம்பிக்களும் எனக்கு ஆதரவு வழங்கினர் என ரணில் சுட்டிக்காட்டினார். இதேவேளை உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் ஏற்பட்ட போது அரசாங்கத்தின் தோல்வியை கத்தோலிக்க திருச்சபை விமர்சித்ததை ஒலிபரப்பாளர் சுட்டிக்காட்டினார். இதற்கு பதிலளிக்கையில் இது கத்தோலிக்க திருச்சபையின் அரசியல் என ரணில் பதிலளித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு காரணமானவர்களை நான் ஒருபோதும் காப்பாற்றவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இப்படியானதொரு பின்னணியில் ஃபெராரி லைசன்ஸ் வைத்திருக்கும் ரணில் வெளிநாட்டு ஊடகமான அல் ஜசீராவில் நேர்காணலில் மோதி விபத்துக்குள்ளானார். பலமான காயம் அவருக்குத்தான் என இலங்கை பாராளுமன்ற சபை முதல்வர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அவையில் தெரிவித்தது நகைப்புக்குள்ளாகியிருந்தது. இதற்கு காரணம் கடந்த சில நாட்களின் முன்பு மீண்டும் பாராளுமன்றம் வருவீர்களா என ஊடகவியலாளர்கள் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை நோக்கி எழுப்பிய கேள்விக்கு ஃபெராரி காரின் உரிமம் பெற்றவர்கள் எல்போர்ட் சாரதிகளுடன் நேரத்தை செலவிட விரும்புவதில்லை என அவர் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
காங்கேசன்துறை சீமெந்து தொழிற்சாலையை மீள கட்டியெழுப்ப முடியுமா என்பது தொடர்பில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆராய்ந்து வருகிறது. அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சிகள் அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துன்னத்தி, நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சர் ஹர்ஷன சூரியபெரும மற்றும் அமைச்சர் சந்திரசேகர் ஆகியோர் நேற்று காங்கேசன்துறை சீமெந்து தொழிற்சாலைக்கு சென்றிருந்தனர். 1950களில் ஆரம்பிக்கப்பட்ட இத்தொழிற்சாலை போர் காரணமாக 1990களில் மூடப்பட்டது. தற்போது இயங்கா நிலையில் காணப்படும் சீமெந்து தொழிற்சாலையை சீமெந்து உற்பத்திக்கென ஆரம்பிப்பதற்கு பல சவால்கள் உள்ளன. அவை தொடர்பில் ஆராயப்பட்டன எனவும் சீமெந்து தொழிற்சாலையாக அல்லாமல் வடக்குக்கு பொருளாதார பலன் தரக்கூடிய வேறு திட்டங்களை இங்கு செயல்படுத்தலாமா என்பது பற்றியும் கலந்துரையாடப்பட்டதெனவும் ராமலிங்கம் சந்திரசேகர் குறிப்பிட்டுள்ளார். உரிய ஆய்வுகள் கலந்துரையாடலின் பின்னர் மக்களுக்கு பலனளிக்கும் வகையில் தீர்மானம் எட்டப்படும் எனவும் தனது முகநூல் பக்கத்தில் அமைச்சர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அண்மை காலமாக இலங்கையின் பல்வேறு பகுதிகளில் உள்ள கடைகளில் இடம்பெற்ற பல திருட்டுச் சம்பவங்களின் பின்னணியில் வெளிநாட்டு ஜோடியொன்று அடையாளம் காணப்பட்டுள்ளது. தகவலின்படி வெளிநாட்டு தம்பதிகள் குருநாகலில் உள்ள காய்கறி கடையொன்றிலிருந்து 1,10,000 ரூபாயையும் கண்டி பிலிமத்தலாவில் உள்ள ஒரு மளிகை கடையிலிருந்து 1,40,000 ரூபாவும் திருடியுள்ளனர். இன்னும் கைது செய்யப்படாத இந்த தம்பதிகள் குறித்து அவதானமாக இருக்குமாறு பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பல வழிகளில் திருடும் இந்த தம்பதியினர் ஒன்றாக கடைக்குள் சென்று தாங்கள் 5,000 ரூபாய் இலங்கை நாணயத்தாள்களை பார்த்ததே இல்லை என கூறி அங்கு நிற்கும் தொழிலாளர்கள் அல்லது கடை உரிமையாளர்களிடம் 5,000 ரூபாய் நாணயத்தாளை பார்ப்பதற்காக அவற்றை காண்பிக்க வைக்கிறார்கள். பின்னர் பணத்தை சரிபார்ப்பது போல் நடித்து காசாளர்கள் மற்றும் தொழிலாளர்கள் கொடுத்த பணக்கட்டின் அடியிலிருந்து வெளிநாட்டு ஆடவர் பணத்தை திருடுவதை காணலாம். அதே நேரத்தில் அவருடன் வந்த பெண் சக ஊழியர்களின் கவனத்தை சிதறடிப்பதை வழக்கமாக கொண்டுள்ளார். வெருகல் பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள உட்பூரல் கிராமத்திற்குள் அதிகாலையில் உட்புகும் காட்டு யானைகள் 2 வீடுகளை சேதப்படுத்தியுள்ளதோடு பயன்தரும் தென்னை மரங்களையும் சேதப்படுத்தியுள்ளன. இதன்போது வீட்டிலிருந்தோர் தெய்வாதீனமாக உயிர் தப்பியுள்ளதோடு வீட்டு உடைமைகளும் சேதம் ஏற்பட்டுள்ளன. அத்தோடு வீட்டிலிருந்த அரிசி மூட்டைகளை யானைகள் உண்டுவிட்டு செல்கின்றன. காட்டு யானையால் பாதிக்கப்பட்ட தமக்கு அரசாங்கம் நஷ்டஈடு தருவதோடு யானை பாதுகாப்பு வேலி அமைத்து தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வெருகல் உட்பூரல் கிராம மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதலுடன் தொடர்புடைய பிரதான சூத்திரதாரி யார் என்பது தனக்கு நன்கு தெரியும் என பொதுபல சேனா இயக்கத்தின் பொதுச் செயலாளர் கல்கொட அத்தே ஞானசார தேரர் தெரிவித்துள்ளார். ஊடகங்களிடம் இந்த விடயத்தை தெரிவித்த அவர் பிரதான சூத்திரதாரி யார் என்பதும் அதனை ஊடகங்களிடம் பகிர்ந்து கொள்ள தயாரில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த தற்கொலை தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் பாதுகாப்பு பிரதானிகளிடம் வெளிப்படுத்த உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அதன் பின்னர் ஊடகங்களிடம் விவரங்களை வெளியிடுவதாகவும் அவர் கூறியுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் பற்றிய சகல விடயங்களையும் அம்பலப்படுத்துவதற்கு தயார் என்றும் தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி யார், அவர் யார் யாருடன் தொடர்பு பேணினார், அவர் எங்கு தங்கியிருந்தார், அவர் சஹ்ரானை பயிற்றுவித்த விதம் உள்ளிட்ட அனைத்து விடயங்களும் தமக்கு தெரியும் என ஞானசார தேரர் தெரிவித்துள்ளார். இந்த அனைத்து விடயங்களையும் நாட்டு மக்களுக்கு அம்பலப்படுத்த தயார் நிலையில் உள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார்.
இலங்கையில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கியுடன் 2 சந்தேக நபர்கள் விசேட police குழுவினால் கைது செய்யப்பட்டதாக மகியங்கனை போலீசார் தெரிவிக்கின்றனர். துப்பாக்கியை வைத்திருந்ததாக கூறப்படும் மகியங்கனை இலக்கம் 40 இண்டஸ்ட்ரியல் காலனியில் வசிக்கும் 61 வயதுடைய நபரும் துப்பாக்கியை தயாரித்ததாக கூறப்படும் புதிய தலாவு பகுதியைச் சேர்ந்த 39 வயதுடைய ஒருவருமே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். பதுளை மாவட்டத்திற்கு பொறுப்பான பிரதி police மா அதிபர் சுஜித் வெதமுல்ல அவர்களுக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைய அவரின் அறிவுறுத்தலில் மகியங்கனை பகுதியில் உள்ள முதலாவது சந்தேக நபரின் வீட்டை சோதனையிட்ட விசேட குழு வீட்டை அண்டிய கராஜ் ஒன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த குறித்த துப்பாக்கியை கண்டுபிடித்துள்ளனர். சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் போது பதியத்தலாவ பிரதேசத்தில் துப்பாக்கி தயாரிக்கும் நபரிடமிருந்து இந்த துப்பாக்கி பெறப்பட்டதாகவும் அதன் பிரகாரம் சில மணித்தியாலங்களின் பின்னர் குறித்த சந்தேக நபரையும் police குழு கைது செய்திருந்தது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடம் நடத்தப்பட்ட விசாரணையின் போது தான் சில காலமாக வேட்டையாடும் துப்பாக்கிகள் போன்ற துப்பாக்கிகளை தயாரித்து வருவதாகவும் யூடியூப் சேனலில் காணொலிகளை பார்த்து இந்த துப்பாக்கியை தயாரித்ததாகவும் போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட கிரான் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட கிராமங்களுக்கான போக்குவரத்து சேவையினை தொடர்ந்து கடற்படையினரின் உதவியுடன் இராணுவமும் இணைந்து மேற்கொண்டு வருகின்றனர். மட்டக்களப்பு மாவட்டத்தில் அண்மையில் பெய்த மழை காரணமாக கிரான் பிரதேசத்தில் உருவான காட்டு வெள்ளம் தற்பொழுது ஓரளவு குறைந்துள்ள போதிலும் அப்பகுதியில் உள்ள மக்கள் ஆபத்தான பாதையினூடாகவே தங்கள் பிரயாணங்களை மேற்கொள்வதை காணக்கூடியதாக இருந்தது. தற்போது இப்பிரதேசத்தில் விவசாய நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருவதனால் இப்பகுதி விவசாயிகள் தங்களுடைய துவிச்சக்கர வண்டியையும் முக்கிய அத்தியாவசிய உபகரணங்கள், உடைமைகள் என்பவற்றையும் தோளில் சுமந்தவாறு ஆபத்தான பயணத்தை மேற்கொள்வதை காணக்கூடியதாக உள்ளது. இருப்பினும் சிறுவர்கள், பெண்கள், நோயாளிகளின் நலன் கருதி இப்பகுதி இராணுவத்தினரின் உதவியுடன் தொடர்ச்சியாக 7வது நாளாக படகு சேவை முன்னெடுக்கப்பட்டு வருவதையும் காணக்கூடியதாக உள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் அண்மையில் பெய்த பலத்த மழை காரணமாக கிரான் பிரதேச செயலக பிரிவில் வாழும் மக்களின் இயல்பு நிலை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் போக்குவரத்துகளுக்கும் தடைப்பட்டுள்ளனர். மாவட்ட அரசாங்க அதிபரின் பணிப்புரைக்கு அமைவாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ சேவை நிலையத்தினால் இராணுவத்தினரின் உதவியுடன் அப்பகுதி மக்களுக்கான போக்குவரத்துகள் தற்போது படகுகள் மூலம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. கனடாவிலிருந்து தமிழர்கள் உட்பட பெருந்தொகையான வெளிநாட்டவர்கள் நாடு கடத்தப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தகவலை கனேடிய எல்லை பாதுகாப்பு முகவர் அமைப்பு தெரிவித்துள்ளது. கடந்த வருடத்தில் பெருந்தொகையான வெளிநாட்டவர்கள் நாடு கடத்தப்பட்டுள்ளனர். இவர்களில் புகலிடம் மறுக்கப்பட்டவர்களே அதிகம் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். 2024 ஜனவரி 1ஆம் திகதி முதல் நவம்பர் 19ஆம் திகதி வரை 7300 பேரை நாடு கடத்தியுள்ளதாக முகவர் அமைப்பின் புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இதுவரையான காலப்பகுதிகளை ஒப்பிடுகையில் கடந்த வருடத்திலேயே அதிகளவான வெளிநாட்டவர்கள் நாடு கடத்தப்பட்டுள்ளனர். இதில் பல தமிழர்களும் அடங்கும். சமகாலத்தில் கனடாவில் ஏற்பட்டுள்ள நெருக்கடி நிலைமைகளை சமாளிக்கும் வகையில் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கடந்த 2 வருடங்களில் விசிட்டர் விசா மூலம் எதிர்பார்த்ததை விட பல மடங்கான வெளிநாட்டவர்கள் கனடாவுக்குள் நுழைந்ததுடன் அவர்களில் பெரும்பான்மையானவர்களில் கனடா அகதி அந்தஸ்து கோரியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சந்திர கிரகணத்தில் நிலவு சிவப்பு நிறத்தில் காணப்படும் அரிய நிகழ்வு எதிர்வரும் வாரங்களில் நடைபெறவுள்ளது. இந்த நிகழ்வு பிளட் மூன் என அழைக்கப்படுகிறது. எதிர்வரும் 13ஆம் 14ஆம் திகதிகளில் நிகழவிருக்கும் சந்திர கிரகணத்தில் இந்த சிவப்பு நிற நிலா தென்படும் என கூறப்பட்டுள்ளது. ரேலி சிதறல் காரணமாக நிலவு சிவப்பு நிறமாக மாறும் இந்த நிகழ்வு சுமார் 5 மணி நேரம் நீடிக்கும் என கூறப்பட்டுள்ளது. மேலும் 2022ற்கு பிறகு இது 2 ஆண்டுகள் கழித்து இந்த நிகழ்வு நடைபெறவிருக்கிறது. இந்த கிரகணம் சுமார் 5 மணி நேரம் நீடிக்கும் என்பதும் அவற்றில் சில அரிய வகை கிரகணங்கள் பல வருடங்களுக்கு ஒரு முறை நிகழும். இந்நிலையில் 2022ஆம் ஆண்டு சந்திர கிரகணத்திற்கு பிறகு மீண்டும் ஒரு அரிய நிகழ்வு நடைபெறவிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.